ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் நான்காவது சருக்கம், தொடர் எண் பதினாறு. வணக்கம் பவ்யர்களே. பீஷ்மரின் அறிவுரைப்படி துரியோதனன் மட்டும் மற்றும் பாண்டவர்கள் ஐவரும் சேர்ந்து நூற்று ஐவரும் கல்வி அறிவிலும் கலை பயிற்சியிலும் சிறந்து விளங்கிடுவதற்காக துரோணர் அவரிடத்திலே, ஆச்சாரியரிடத்திலே கல்வி பயில கலை பயில வித்தைகள் பெருகி வர அவரிடத்திலே அனுப்பப்பட்டார்கள். அவர்களும் மிக சிறந்து விளங்கி வருகின்ற நிலையிலே இருக்கிறார்கள். இப்போது ஒரு தினத்திலே பருவ மாறுதல்களுக்கு ஏற்ப பற்பல எழில் காட்சிகளை அவ்வப்போது வழங்கி வருகின்ற அஸ்தினாபுரத்தினுடைய புறப்பகுதியிலே அமைந்திருந்த எழிலோடு திகழ்கிற வனத்திற்கு, அந்த வனத்தின் எழிலை கண்டுகளிக்க இளவேநீர் பருவத்தின் இயற்கை காட்சிகளை கண்ணுற்று மகிழ்ந்திட பாண்டு மன்னனும் தன் இளைய மனைவி மத்ரியுடன் புறப்பட்டு செல்கிறான். பவ்யர்களே, கானகம் வழங்குகிற கவின்மிகு காட்சியை ஆசிரியர் புகழ்ந்து பாடுகிறார். அதை கொஞ்சம் செவிமடுப்போமா? செந்தளிர் தழைத்தே சீருற ஓங்கிடோம், செந்தளிர் தழைத்தே சீருற ஓங்கிடோம், அந்துணர் அசோகின் அணி நிறை வரிசை காதலை தோண்டும் கருப்பு வில்லிதன், காதலை தோண்டும் கருப்பு வில்லிதன் கோதரு படக குடியிருப்பாயின, கோதரு படக குடியிருப்பாயின மாந்துளிர் கோதிடும் மாங்குயிலெல்லாம், மாந்துளிர் கோதிடும் மாங்குயிலெல்லாம் பூந்தளிர் வனமகள் பொற்புறத்தீட்டோம், பூந்தளிர் வனமகள் பொற்புறத்தீட்டோம் அஞ்சன பெட்டி போல் அமைபுற திகழ்ந்தன. துஞ்சாவண்டுகள் அஞ்சன பெட்டி போல் அமைவுற திகழ்ந்தன. துஞ்சாவண்டுகள் தொட்டெழும்புதலால், துஞ்சாவண்டுகள் தொட்டெழும்புதலால் மாலதி கொடிகள் மங்கையர் ஊடலில், மாலதி கொடிகள் மங்கையர் ஊடலில் காலுதைப்பட்ட காதலர் போல, காலுதைப்பட்ட காதலர் போல இன்புறத்தழைத்தே இந்நிழல் தந்தன. சண்பக தருக்கள் சருவிளக்கேற்றின, சண்பக தருக்கள் சரவிளக்கேற்றின உரைக்கும் முன் உதவும் உத்தமர் போல, உரைக்கும் முன் உதவும் உத்தமர் போல விரை பலவின் மரம் கனிகளை ஈந்தன, விரை பலவின் மரம் கனிகளை ஈந்தன. இவ்வாறாக கவின்மிகு காட்சி கானகம் வழங்கியது. அந்த காட்சியை கவிதை உருவிலே படைத்திருக்கின்றார் ஆசிரியர் திருவார கவிஞர்.
இத்தகைய எழிற்கோலங்களை எல்லாம் கண்டுகளித்தவாறு அந்த வனத்தின் ஊடே பிடியும் களிரும் போல பாண்டுவும் மத்ரியும் மனம் மிக மகிழ்ந்து திரிந்தார்கள். அப்போது பாண்டு மன்னன் ஓரிடத்திலே அழகியதோர் மானை கா பவ்யர்களே, அதை பிடிக்கவும் எண்ணினான். விளையாட்டாகத்தான் பற்றி இருந்த வில்லில் அவன் அம்பினை தொடுத்து எய்ய முற்பட்டான். அந்த வேளையிலே வானத்திலே இருந்து ஒரு குரல் எழுந்தது. அசரி என்று சொல்லுவார்களே, அந்த மாதிரி. வேந்தனே, நற்குணமுடைய சான்றோர்களாலே வெறுக்கப்படும் கொலை தொழிலை செய்வதற்கு துணிந்து விட்டாய். இது உனக்கு ஏற்றது இல்லை. உத்தம அரச குலத்திலே பிறந்த நீயே பிற உயிர்களுக்கு துன்பம் தரும் இந்த தீவினையை செய்வாய் ஆயின் காட்டிலே திரிகின்ற வேடர்கள் யாதுதான் செய்ய மாட்டார்கள். ஏழு விசனங்கள் என்று நான் அறிமுக உரையிலே குறிப்பிட்டிருந்தேன் பவ்யர்களே. ஜீவ இம்சை அல்லது உயிர் கொலை, பொய் சொல்லுதல், களவாடுதல், பிறன்மனை நயத்தல், வேட்டையாடுதல் வேட்டையாடுதல் வேசியரோடு தொடர்பு கொள்ளுதல், இப்படியாக சொல்லப்படுகின்ற எழுவித வியசனங்கள். இவற்றிலே வேட்டையாடுவது கூட ஒரு தீய செயல் என்பதை அந்த காலத்து மன்னர்கள் உணரவில்லை. நிறைய பேர் நிறைய கதைகளிலே படித்திருக்கிறோம். அவர்களுடைய பொழுதுபோக்கு வேட்டையாடுதல்.
இப்படி இந்த செயலிலே அவன் இந்த செயலை அவன் மேற்கொண்ட போது அவனுக்கு வானத்திலே இருந்து ஒரு குரல் வருகிறது. அந்த குரல் என்ன சொல்கிறது என்றால், நற்குணமுடைய சான்றோர்களால் வெறுக்கப்படுகின்ற கொலை தொழிலை செய்வதற்கு துணிந்து விட்டாயே, காட்டிலே திரியும் வேடர்களுக்கும் உத்தம அரச குலத்திலே பிறந்த, அதாவது குரு வம்ச பரம்பரையிலே பிறந்த நீயும் ஒன்றாகுவீர்களா ஒன்றாகி விடுவீர்களா? பிற உயிர்களுக்கு துன்பம் தரும் இந்த தீவினையை செய்ய துணிந்து விட்டாயே என்று அவனுக்கு அந்த அசரீரி வசனங்கள் உணர்த்தியது. அப்போது தான் செய்ய முற்பட்ட காரியத்தை உடனே நிறுத்திவிட்டு அவன் தனது சுய சிந்தனையிலே மூழ்கினான். என்ன காரியம் செய்ய இருந்தோம்? ஆராயாமல் செய்யும் செயல்கள் சான்றோர்களுக்கு பெரும் பழியை ஏற்படுத்தி விடுமே என்று எண்ணி எண்ணி வருந்தியவாறு தொடுத்த அம்பினை அப்படியே எடுத்து நிறுத்தி தனது தூணியிலே செருகிக் கொண்டான். தொடர்ந்து மத்திரியுடன் செல்லத் தொடங்குகிறான். அவ்வாறு அவன் சிறிது தொலைவு சென்ற போது அங்கே பொன்னையும் மண்ணையும் புல்லையும் சமமாக கருதும் சுவிரதர் சுவிரதர் இப்படி பெயருள்ள அந்த சுவிரத்த முனிவரை, மாமுனிவரை அவன் கண்டான். கண்டதும் தனது நல்வினை பயன் கைகூடியது என்று களிப்பு கொண்டான். தான் ஏந்தி வந்த வில்லையும் அம்பையும் அங்கேயே வீசி எறிந்தான். அந்த தவசிரேஷ்டரின் பாத கமலங்களிலே அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கினான். நற்றவம் செய்த தலைவரே, யாவற்றினும் விழுமிய அறமாக போற்றப்படும் கொல்லாமை என்னும் பேரறத்தை கை கொண்டு ஒழுகாதவர்கள் அடையும் நிலை எத்தகையது என்பதை எனக்கு கூறி அருள்வீராக என்று வேண்டிக் கொண்டான்.
அதாவது கொல்லாமை விரதத்தை, கொல்லாமை என்கிற அறத்தை கை கொண்டு ஒழுகாதவர்கள் அடைகின்ற நிலை என்ன, அதை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்கிறான். அப்போது அந்த மாமுனிவர் கூறுகிறார், சுவிரத மாமுனிவர், நாடாள் வேந்தனே, உன்னாலே இதுவரை கேட்கப்பட்ட நல்லறங்கள் யாவற்றிற்கும் கொல்லாமை என்னும் அறமே மூலாதாரமாக உள்ளது. அறங்களிலே தலையாய அறை அறை அறம் கொல்லாமை. அதனால்தான் குறளாசான் குந்த குந்தர் கூட கொல்லான் புலாலை மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் என்று குறிப்பிட்டார். இப்படி அந்த உயிர்கொலை புரிவோர் இம்மையிலும் மறுமையிலும் சரீர தண்டனையை பெறுகிறார்கள். இந்த உயிர்கொலையை புரியாதவர்கள் மறுமையிலே தேவர்களாலும் போற்றப்படுகின்றார்கள். நல்ல குலத்திலே தோன்றிய உத்தமமான யசோதரன் என்கிற அரசன் மாவினாலே செய்யப்பட்ட கோழியினை பலியிட்ட தீவினையினாலே பற்பல பிறவிகளை எடுத்து துன்புற்றான் என்கிற யசோதர காவியத்தினுடைய வரலாற்றினை நீ அறிந்ததில்லையா? உண்மையிலேயே அவன் கோழியை பலியிடவில்லை. அந்த யசோதரன் மாவினாலே செய்யப்பட்ட கோழியை தனது பாவனையினாலே பலி கொடுக்கிறான். இதன் விளைவாக அவன் விலங்கு கதிகளிலே பல்வேறு பிறவிகளிலே சென்று சென்று பிறக்கிறான். உயிர்களுக்கு நன்மைகளை விரும்பி செய்கின்ற மாந்தர் யாவரும் தாம் விரும்பிய சுகங்களை பெற முடிகிறது என்பதை நீ மறந்து விட்டாயா? கொலை தொழிலை மேற்கொள்வோர் நரக உலகிலே சென்று பிறந்து சொல்லனா துன்பங்களை அடைவார்கள் என்பது உறுதி. கொல்லாமை, பொய்யாமை, கள்ளாமை, காமமின்மை, மிகு பொருள் விரும்பாமை என்னும் விரதங்கள் ஐந்தையும் கை கொண்டு நடப்பாயாக.
குரோதம், மானம், மாயை, லோபம் ஆகிய தீய உணர்வுகளை விடுவாயாக. பொறுமை, கருணை இரண்டையும் இரண்டு கண்களாக கொண்டு பரம சுகத்தை அடைய முயல்வீராக. ஆசையை நீக்கி தேவரும் போற்றும் திருவரங்களை பற்றி தேடு தேடி பற்றுவாயாக என்று உரைக்கப்பட்ட அந்த சுவிரத்த மாமுனிவரினுடைய அறமழையிலே குளித்து எழுந்த பாண்டு மன்னன் அலை ஓய்ந்த கடலென மனம் அடங்கப் பெற்றான். தான் இதுவரை கடந்து வந்த வாழ்க்கையின் தடங்களையெல்லாம் நினைவு கூர்ந்தான். அவனுக்கு இன்னும் கடக்க வேண்டியவை எத்தனையோ என்ற கவலையிலே மூழ்கினான். அந்த தபசிரேஷ்டியிடம் அது பற்றி அறிந்து கொள்வதற்காக எழுந்த அவனது அவாவினை அடக்க முடியாமல், தவயோகியே, எனக்கும் மத்ரி தேவிக்கும் ஆயுள் கட்டம், அதனுடைய ஆயுளினுடைய எல்லை இன்னும் எவ்வளவு காலம் உள்ளதென்று அருள் செய்வீராக என்று மிகவும் பணிவோடு வின விண்ணப்பித்தான், வினவினான். இருவருக்கும் ஆயுள் காலம் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கிறது என்பதை முனிவரது திருவாயிலிருந்து அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். நாம் கூட அறிந்து கொள்வோமா? அதற்கு நாளை தொடரை உற்று கவனிப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.